இன்றைய சீரியல் ஏகேஎஸ் அண்ணாச்சி மகள் சிவபாலனிடம் தனியாக பேச வேண்டும் என்று சொல்ல, சிவபாலன் நான் வேறொரு பொண்ணை காதலிக்கிறேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை என்று சொல்கிறான். ஆனால் ஏகேஎஸ் அண்ணாச்சி மகள், நீங்க யாரை வேணாலும் லவ் பண்ணுங்க, ஆனால் கல்யாணத்திற்கு பிறகு என்னை மட்டும் லவ் பண்ணுங்க என்று சொல்கிறாள். அதன் பிறகு ரத்னா, வைகுண்டம், பாக்யம் என அனைவரும் நகை எடுக்க வருகின்றனர். வெங்கடேஷ் உனக்கு பிடிச்ச மாதிரி நகை எடுத்துக்கோ என்று சொல்ல, ரத்னா உங்களால் என்ன எடுத்து தர முடியுமோ அதை எடுத்து தாங்க என்று சொல்ல, எல்லாரும் இப்போவே புருஷனுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறியா என்று கலாய்க்கின்றனர். அடுத்து சவுந்தரபாண்டி வெங்கடேஷின் தாய் மாமாவுக்கு ஃபோன் செய்து ஒரு திட்டத்தை சொல்ல, இந்த நபர் யாருக்கும் தெரியாமல் ஒரு நகையை எடுத்து இசக்கி பையில் போட்டு விடுகிறான். நகை எடுத்து முடித்து எல்லாரும் கிளம்பி வர வழியில் போலீஸ் வேன் இவர்களை வழிமறித்து நகை காணாமல் போய்விட்டதாக சொல்ல வெங்கடேஷின் தாய் மாமா செக் செய்து கொள்ள சொல்கிறான். பிறகு போலீஸ் இவர்களை சோதனையிட இசக்கி பையில் இருந்து நகையை எடுக்க அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.